ஹலோ மக்களே, இந்திய அணியில் இருக்க வீரர்களில் பல பேர் வயசு, ஃபிட்னஸ் காரணமாக சரியாக விளையாட மாட்றாங்க. இதனால் மூத்த வீரர்கள் அவங்க ரிட்டையர்மெண்ட்டை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்திய அணியில் இருக்க ஒரு வீரர் தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு நாம் இப்போ பார்க்கலாம். இந்திய அணி இப்போ ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி போயிட்டு இருக்காங்க. நியூசிலாந்துக்கு எதிராக உள்நாட்டில் நடந்த மூணு டெஸ்ட் போட்டிகள்லையும் இந்தியா தொடர்ச்சியாக தோல்வியை சந்திச்சாங்க. இதனால டீம்ல இருக்க சீனியர் வீரர்களை ஓரம் கட்டணுன்ட்டு பிசிசிஐ ரெடி ஆகியிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தான். சீனியர் பிளேயர்ஸ் யாரும் இல்லாம இளம் வீரர்களை மட்டும் வச்சு டீமை ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் சொல்லிட்டு இருக்காரு. சமீபத்தில் நடந்த இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்ல அஞ்சு போட்டிகளுக்குமே இளம் வீரர்களை மட்டும்தான் செலக்ட் பண்ணாங்க. இந்திய அணி வீரர்களுக்கு இனிமேல் யோயோ டெஸ்ட் மூலமா ஃபிட்னஸ் டெஸ்ட் நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக பிரான்கோன்னு புது டெஸ்ட் ஒன்று பிசிசிஐ அறிமுகம் செஞ்சிருக்காங்க. ரக்பி மாதிரியான கடுமையான வீரர்கள் மோதி கொள்ளதான் இந்த மாதிரியான கடுமையான டெஸ்ட்டை பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபுல் ஃபிட்னஸாக இருக்கவங்க மட்டும்தான் இந்த பிரான்கோ டெஸ்ட்ல செலக்ட் ஆக முடியும். ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடக்கக்கூடிய இந்த ஃபிட்னஸ் டெஸ்ட்டுக்கு நடுவில் ரெஸ்டே இருக்காது. உடம்ப கட்டுக்கோப்பாக வச்சிருக்க வீரர்கள் கூட இந்த பிரான்கோ டெஸ்ட்டில் சொதப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோஹித் சர்மா வர செப்டம்பர் பதிமூணாம் தேதி பெங்களூர் தேசிய cricket அகாடமிக்கு போய் பிரான்கோ டெஸ்ட்ல கலந்துக்கணும்னு பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. திடீர்னு பிசிசிஐ இப்படி சொல்லியிருக்கிறதுனால ரோஹித் சர்மா பெரிய அளவுல பிராக்டிஸ் எடுத்துட்டு இந்த பிரான்கோ டெஸ்ட்ல பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. ஒரு நாள் உலக கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடர் வரை விளையாட விரும்புறதா ரோஹித் சர்மா தன்னோட விருப்பத்தை சொல்லியிருக்காரு. அடுத்து நடக்க போற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூணு போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடருக்கு அப்புறம் அவருக்கு விளையாட வாய்ப்பு வழங்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ரோஹித் சர்மா சமீப காலமா எந்த மேட்ச்லயும் சரியா விளையாடல. அதனால அவர் ரசிகர்கள் எல்லாரும் ஏமாற்றத்துல இருக்காங்க. அவர் ஃபார்ம்ல இல்லைன்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில பிசிசிஐ இந்த பிரான்கோ டெஸ்ட்ல ரோஹித் சர்மாவை பங்கேற்க சொல்றதுனால அவர் கோபத்துல தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை சொல்ல வாய்ப்பு இருக்கு. அவர் ரிட்டையர்மெண்ட்டை சொல்லிட்டா அணிக்கு அது பெரிய இழப்பா இருக்கும். ஏன்னா அணியில மூத்த வீரர்களோ அனுபவமிக்க வீரர்களோ இல்லை. இளம் வீரர்களை வச்சுட்டு எல்லா மேட்ச்லையும் ஜெயிக்க முடியும்னு கம்பீர் நினைக்கிறது தப்பு. இளம் வீரர்கள் அதிரடியா ஆடுவாங்க. ஆனா எல்லா சூழ்நிலையையும் அவங்களால சமாளிக்க முடியாது. அதுக்கு அனுபவம் தேவை. அதுக்கு மூத்த வீரர்கள் அணியில இருக்கணும். ஆனா இந்த பிரான்கோ டெஸ்ட்னால ரோஹித் சர்மா என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல. நன்றி.